டேய் வாசு ராசு ரெண்டு பேரும் எப்படிடா இருக்கீங்க?
டேய் நாங்கெல்லாம் செம்மையா இருக்கோம்டா, நீ எப்படிடா இருக்க? வேலை வெட்டிக்கெல்லாம் போய் கெத்து காட்டுற போ. ஆமாண்டா மச்சி, நீ பாட்டுக்கு படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போயிட்ட. வீட்ல எங்க ஆத்தாக்காரி என்னடானா, அந்த பயல பாரு இந்த பயல பாருன்னு உன் பேரை தான் சொல்லி சொல்லி ஒவ்வொரு வாட்டியும் திட்டிட்டு கிடக்குது.
அதுக்கு என்னடா, நீங்களும் ஏதாவது வேலை வெட்டிக்கு போக வேண்டியதானே?
அட என்னடா இப்படி சொல்லிப்புட்ட? நான் பத்தாவது ஃபெயிலு, இவன் எட்டாவது தாண்டல. எங்க ரெண்டு பேருக்கு எவன்டா வேலை கொடுப்பான்?
டேய் வேலை செய்யறதுக்கு படிப்புலாம் முக்கியம் இல்லடா. ஆஹ், மூட்டை தூக்குற வேலையாவது பார்த்து குடும்பத்தை காப்பாத்தணும்.
அட போடா, நாங்க ரெண்டு பேருமே எங்க அப்பா அம்மாவுக்கு ஒரே பசங்க. எங்களுக்கு செய்யறதுக்காக தானே அம்பிட்டு வேலையும் பார்த்து சொத்து சேர்க்கறாங்க. நாங்க அதை அனுபவிச்சுட்டு போறோமே. எல்லாரும் வேலை செஞ்சா யாரடா அனுபவிக்கிறது?
நீங்க எல்லாம் இன்னும் மாறவே இல்லடா, அப்படியே இருக்கீங்க.
டேய் உன் ஆளு வராடா. அட ஆமா, இவன் ஏன்டா இந்த நேரத்துக்கு இங்க வந்தா? டேய் அவன் ஆளுங்கிறதே காட்டிக்காதடா. இந்த பையன் நல்லா படிச்சு வசதியா இருக்கிற பையன், ஏதாவது ரூட்டு மாறிட போகுது. நீ சொல்றதும் சரிதான்.
பச்சை நிறமே பச்சை நிறமே இச்சை மூட்டும் பச்சை நிறமே எனக்கு சம்மதம் தருமே.
டேய் என்னடா இவன் உன் ஆளை பார்த்து பாட்டு பாடுறான்? டேய் எனக்கும் அதான்டா புரியல. மச்சி என்ன மச்சி திடீர்னு இந்த பாட்டு பாடுற?
சும்மா தாண்டா பாடினேன், இந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
ஏண்டா நீங்க இத்தனை நாளா பாட்டு பாடி வெறுப்பேத்திட்டு இருந்தீங்க, இப்ப யாரா இவன் புதுசா இவனை விட்டு பாட்டு பாடுறீங்களா?
டேய் இந்த பொண்ணு என்னடா சொல்லுது? இந்த பொண்ணை பார்த்தா பாட்டு பாடுனீங்க?
அது சும்மா பாடணும்டா, அது அந்த பொண்ணு ஞாபகம் வச்சுட்டு கேக்குது. நாங்க என்ன பாட்டு பாடினாலும் அது உனக்கு நீ நினைச்சுக்குவியோ?
டேய் இதுல ஏதோ தப்பா இருக்கேடா.
என்னடா தப்பா இருக்கு? இந்த பாரு, நாங்க சும்மா பாட்டு பாடுறதெல்லாம் நீ உனக்கு நினைச்சுக்காத, போய் உன் வேலையை பாரு போ. அப்போ இந்த பாட்டு எனக்காக இல்ல.
டேய் மச்சி, அந்த பொண்ணை கொண்ட பிடிச்சிருக்குடா.
டேய் என்னடா நீ இப்படி சொன்னனே வெக்கப்பட்டுட்டு ஓடுறா?
டேய் நான் சும்மா தானே அந்த பாட்டு பாடினேன், ஆனா அப்புறம் தான் நோட் பண்ணேன், உன் பனியன் கலர்லயே அவ ட்ரெஸ் போட்டு வந்திருக்கிறா.
ஆமாண்டா, நான் இப்பதான்டா கவனிக்கிறேன். ஒரு தேவதை வந்து விட்டாள் என்னை தேடி. இப்போ இந்த பாட்டு எனக்காக தானே பாடுனீங்க? ஆமா, இப்போ என்ன பண்ண போற?
தீதி, இது மாதிரி பண்ணா நமக்கெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுமா? கண்டிப்பா ஆகும் மினி. அவங்கள நம்ம வீட்டை விட்டு துரத்தணும்னா அம்மா என்கிட்ட அதான் சொன்னாங்கோ. நேற்று நான் உங்ககிட்ட நேரடியாக சண்டை போட்டேன். அப்படி போடாம அவங்க வயலிலே போய் அவங்கள நம்ம மடுக்கணும். தீதி, இதெல்லாம் ஓகே தான் தீதி. ஆனா அவங்கள நம்ம எதுக்கு வீட்டை விட்டு துரத்தணும்? எல்லாம் நல்லவங்களா தானே இருக்காங்கோ. நம்ம ப்ராப்பர்ட்டிலே சாப்பிட்றாங்கோ, அப்புறம் என்ன? நாம இங்க இருக்கிறோம்னா அவங்க எல்லாம் வெளியே போய் தானே ஆகணும். இதோ பார் மினி, நம்ம மைனாக்கா கிட்ட க்ளோஸா இருக்கணும். அவங்க கல்யாணம் பண்ணி போயிடுவாங்கோ. அதுக்கப்புறம் நம்ம ராசாத்தி பெரியம்மா கிட்டயும் க்ளோஸா இருக்கணும். அவங்களையும் நம்ம எப்படியாவது பேசி பேசி வெளியே துரத்தணும்.
கரீனா, எதுக்குமா என்ன கூப்பிட்டு அமிச்ச?
தீதி, உங்களுக்கு இன்னும் ஃபோர் டேஸ்ல மேரேஜ் ஆக போகுது. உங்களுக்கு இன்னும் மெஹந்தி ஃபங்க்ஷன் வைக்கலையா?
மெஹந்தி ஃபங்க்ஷனா?
ஆமா தீதி, ராஜஸ்தான்ல எங்க கசின் மேரேஜுக்குலாம் டென் டேஸ் நடக்கும் தெரியுமா? மெஹந்தி, ஹல்தி, என்கேஜ்மெண்ட் இப்படி தனித்தனியாக எல்லாத்துக்கும் நாங்கள் செம்மையாக செலிப்ரேட் பண்ணுவோம். ஒரு மேரேஜ் டென் டேஸ் நடக்கும் தெரியுமா?
அடியாத்தி, பத்து நாளைக்கா கல்யாணம் பண்ணுவாங்க? ஆ, இங்கெல்லாம் அப்படி இல்லைம்மா. நிச்சயதார்த்தம், அப்புறம் வந்து நலங்கு வைப்பாங்க, அப்புறம் கல்யாணம் தான். இவ்வளோ விசேஷம்லாம் நம்ம வீட்டில் இல்லையேம்மா.
தீதி, இது நம்ம ஃபேமிலியில் நடக்க போகிற ஃபர்ஸ்ட் கல்யாணம். உங்க மேரேஜ் செம்மையாக நடக்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். நம்ம ஒரு நாள் மெஹந்தி ஃபங்க்ஷன் வச்சே ஆகணும் தீதி. எனக்கு எங்களுக்கு தெரியாது. ஆமா தீதி, எப்படியாவது பெ- பெரியம்மாட்ட பேசுங்க தீதி, ஜாலியா இருக்கும்.
சரிம்மா, ஆ, இந்த இப்போ அம்மா வர நேரம்தான், பேசுவோம்.
என்னம்மா, என்ன என்கிட்ட பேசணும்?
அம்மா, பிள்ளைங்கெல்லாம் எனக்கு மெஹந்தி ஃபங்க்ஷன் வைக்கணும்னு சொல்லுதுங்கம்மா.
மெஹந்தி ஃபங்க்ஷனா? அப்படின்னா என்னம்மா? பெரியம்மா, ஆ, நம்ம வந்து ரிலேட்டிவ்ஸ்லாம் கூப்பிட்டு ஒரு மெஹந்தி ஆர்டிஸ்டையும் கூப்பிட்டு எல்லாருக்கும் சுற்றி மெஹந்தி வச்சு விடுவாங்க. அன்னைக்கு நாங்கள் டான்ஸ் ஆடுவோம், பாட்டு பாடுவோம், ஜாலியாக இருக்கும். அது மாதிரி நம்ம மைனா தீதிக்கும் பண்ணலாம் பெரியம்மா. கேட்கவே சந்தோஷமா இருக்கே, வச்சிருவோம். நான் போய் பார்வதி கிட்ட இதை பத்தி பேசுறேன், சரியா? Hi jolly jolly, mehndi function நடக்க போகுது. ஆ, ஒத்தையா பிறந்த என் பிள்ளைக்கு ரெண்டு தங்கச்சிங்க வந்து சேர்ந்துருக்கீங்கம்மா. மனசுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அக்காவுக்காக அதை இதை இழுத்து போட்டு செய்றீங்களே. மைனா தீதி யாரு? எங்க அக்காவாச்சே, நாங்க விட்டுருவோமா என்ன? இவங்க ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க. இவங்களை எதுக்கு வீட்டை விட்டு துரத்தணும்? எப்படியாவது அம்மா கிட்ட போய் பேசணும். ஆ, விஸ்வா, நீங்க இந்த டாக்குமெண்ட்ஸ் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் மேனேஜர் கிட்ட போய் இதை முழுசா ரிப்போர்ட் பண்ணிடுங்க. உங்களுக்கு அடுத்த டாக்குமெண்ட் தருவார், ஓகேவா?
ஆ ஓகே மேடம், ஆ இப்போவே இதை பார்த்து முடிச்சிடுறேன்.
அஸ்வின், அந்த பேப்பர்ல உள்ளதெல்லாம் வெரிஃபை பண்ணிட்டீங்களா?
ஆ இன்னும் இல்லை மாருதி. ஆக்சுவலாக ரொம்ப நிறைய டீட்டெயில்ஸ் இருக்கு, எல்லாத்தையுமே நம்ம கரெக்டாக வெரிஃபை பண்ணணும்ல, அதான் டைம் எடுத்து பார்த்துட்டு இருக்கேன்.
என்ன அஸ்வின், நீங்க மார்னிங்ல இருந்து அதை வெரிஃபை பண்ணிட்டு இருக்கீங்களா? இங்க பாருங்க, விஸ்வா செகண்ட் ஃபைலே போயிட்டாரு. இன்னும் ஃபர்ஸ்ட் ஃபைலே இருந்தா என்ன அர்த்தம்?
<laughs>
ஏன் மாருதி, உங்களுக்கு டைம் கன்சியூம் பண்ணுறது தான் பெருசாக தெரியுதா? நான் குவாலிட்டியாக லெவலே செய்கிறேன், மற்றவங்க மாதிரி எடுத்தோ கவுத்தோன்னு பார்க்குறவன் கிடையாது.
ஹலோ, அவங்க உங்ககிட்ட தான் பேசுறாங்க. எதுக்கு இப்ப நடுவில் என்ன இழுக்கிறீங்க?
இந்த பாருங்க, நானும் உங்ககிட்ட பேசல, நான் மாருதி கிட்ட பொதுவாக தான் பேசுகிறேன். உங்களுக்கு ஏன் எரியுது?
அடா, ரெண்டு பேரும் கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா? ஏன் எல்லாத்துக்கும் இப்படி சண்டை போட்டுட்டே இருக்கீங்க?
மேடம், இவர் சும்மா என்கிட்ட ப்ராப்ளம் பண்ணிட்டே இருக்காங்க. நான் போய் மேனேஜர் இவரை பற்றி ரிப்போர்ட் பண்ண போறேன்.
ஏ நீ என்னடா என்னை பற்றி பண்ணுறது? நான் உன்னை பற்றி பண்ணுறேன். பொண்ணுங்க கிட்ட ஓவரா வழியிறேன்னு.
யார், நான் வழியிறேனா? இந்த பேச்செல்லாம் என்கிட்ட வச்சுக்காத சொல்லிட்டேன். அப்புறம் உன்னை பற்றி நான் சொல்ல வேண்டி வரும்.
என்னடா சொல்லுவ? சொல்லு பாப்போம்.
கொஞ்சம் ரெண்டு பேர் நிறுத்துறீங்களா? ஆ? என்ன சின்ன பசங்க மாதிரி இப்படி ஃபைட் பண்ணிட்டே இருக்கீங்க? உங்க ரெண்டு பேர் மேலேயே நான் ஆக்ஷன் எடுக்க போறேன். நான் இப்போ இப்போ மேனேஜர்ட்ட உங்க ரெண்டு பேர் மேலேயே கம்ப்ளைண்ட் பண்ண போறேன்.
மாருதி, உனக்கு என்னை பத்தி நல்லாவே தெரியும். இவன் தான் ஓவரா பேசிட்டு இருக்கான். முதல்ல நீ இவனை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணு.
பார்த்தீங்களா மேடம், நீங்கள் எங்களை விட சீனியருங்கிற அறிவு கொஞ்சம் கூட இல்லாமல் உங்களை வா போன்னு சொல்லிட்டு இருக்கான். இவனை மேலே தான் மேடம் நீங்கள் முதல்ல கம்ப்ளைண்ட் பண்ணணும்.
ஏய் மாருதி, எனக்கு ஆல்ரெடி தெரிஞ்சவ தான், அந்த உரிமையில தான் நான் பேசிட்டு இருக்கேன். நீ ஒன்றும் நடுவில் பேச தேவையில்லை.
ஏற்கனவே தெரிஞ்சவளா இல்லை உன் மனசுக்கு பிடிச்சவளா?
என்னது, மனசுக்கு பிடிச்சவளா? அஸ்வின், இவர் என்ன சொல்றாரு?
அ- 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 அது வந்து அ- அது ஏதோ அவன் உளறான்.
யாரு, நான் உளறேனா? நான் வந்த அன்னைக்கு என்ன நீ வார்ன் பண்ணல? அவகிட்ட நீ ஏதாவது வச்சுக்கிட்டேன்னு தெரிஞ்சது உன்னை சாவடிச்சிருவேன் என்கிட்ட நீ சொல்லலை? ஏண்டா உன் மனசுல அவ இருக்கான்னு நான் சொல்றதுக்கும் நீ அமைதியாக தானே இருந்த? அவகிட்ட இன்ட்ரெஸ்ட் இல்லாம எப்படி பேசிட்டு இருக்க?
அஸ்வின், நீங்க இந்த மாதிரிலாம் பேசுனீங்களா?
அ- அது வார்ன் பண்ணது உண்மைதான் மாருதி, ஆனா அவன் சொல்றதெல்லாம் உண்மை கிடையாது.
உங்க மனசுல அப்படி ஏதாவது என்ன இருந்தா அதை இப்பவே தூக்கி வீசிடுங்க. நான் உங்களை என் அண்ணனோட ஃப்ரெண்டுங்கிற முறையில தான் பழகுனேன். எனக்கு உங்க மேல எந்த அபிப்பிராயமும் இருக்க இல்ல, புரியுதா? முதல்ல போய் வேலையை பாருங்க ரெண்டு பேரும். நான் இன்னைக்கு ஹாஃப் டே லீவ், வீட்டுக்கு போறேன்.
அ- அ- மாருதி நில்லு.
ஹ, போயிட்டாளா?
டேய், ஏன்டா இந்த மாதிரிலாம் பண்ற?
ஆமா, நீ என்கிட்ட ஓவரா பண்ணிட்டு இருந்த, அதான் எப்படி பண்ண பத்தியா? இனிமே அவ உன்கிட்ட ஜென்மத்துக்கு பேச மாட்டா. இதுதான்டா எனக்கு வேணும்.
ச்சே, இனிமே மாருதி என்னை பார்க்க கூட மாட்டான். இனிமே நான் என்ன பண்ண போறேன்?
ஏங்க, நம்ம பொண்ணு விமலாக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளைய பாருங்களேன்.
என்னடி சொல்ற? இப்பதான் வர மாப்பிள்ளைங்களெல்லாம் தட்டி விட்டுட்டு ரெண்டு வருஷம் ஆகட்டும்னு சொன்ன என்கிட்ட, இப்ப திடீர்னு மாப்பிள்ளை பார்க்க சொல்ற?
அப்படிதாங்க சொன்னேன். ஆனா இப்ப எனக்கு என்னமோ அவளுக்கு சீக்கிரம் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு தோணுதுங்க. அவ ஃப்ரெண்டெல்லாம் பாருங்க, கல்யாணம் பண்ண போறா. இவளுக்கு அந்த வயசு தானே ஆகுது.
புள்ளகிட்ட கேட்காம நான் எந்த முடிவுக்கும் வர மாட்டேன். விமலா வீட்டுக்கு வரட்டும், அவகிட்ட பேசிட்டு நான் முடிவு பண்றேன்.
ஏங்க, அவ நம்ம பேச்ச என்னைக்கு தட்டி இருக்கிறா? உனக்கு கல்யாணம் விமலா, என் மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணுனா கல்யாணம் பண்ண போறா. இதுக்கு எதுக்கு அவகிட்ட கேட்டுக்கிட்டு?
இது ரொம்ப தப்புடி. பிள்ளைங்களுக்கு இஷ்டம் இல்லாமலாம் கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடாது. பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி, ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி, அதுங்களுக்கு இஷ்டம் இருந்தால் மட்டும்தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும். அது எவ்வளவோ விஷயத்துல நம்ம தலையிடலாம், ஆனால் அதுங்க கல்யாண விஷயத்துல அந்த முடிவெல்லாம் அதுங்க எடுத்தால் தான் சரியா வரும்.
அம்மா, ரொம்ப டயர்டா இருக்கு, காஃபி தெரியா?
ஆ வாமா விமலா, என்ன இவ்வளோ நேரம் சென்று வந்திருக்கா? மறுபடியும் பஸ் கிடைக்கலையா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைப்பா. சில பேர் வந்து இங்கே பிரான்ச்லேருந்து சென்னை பிரான்ச்சுக்கு மைக்ரேட் ஆகுறாங்க. அவங்க ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் நாங்களே முடிக்க வேண்டியதாக இருந்தது, அதான் லேட் ஆயிடுச்சுப்பா. அம்மா, திருவண்ணனுக்கும் கிடச்சிருக்குமா, அவரும் போகிறாரு. அப்படியா, ரொம்ப சந்தோஷம். ஆமா, உனக்கெல்லாம் அந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்குமா? ஆமாம்மா, எனக்கும் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் மைக்ரேட் ஆகிற வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் அதிகமாக தான் இருக்குது. ஏங்க, அப்ப சென்னையில் இருக்கிற மாப்பிள்ளைய பார்த்து நம்ம கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். அப்பதான் அவளுக்கும் ஈஸியா இருக்கும். கல்யாணமா? என்னம்மா சொல்ற?
ஆமா விமலா, அம்மா உனக்கு மாப்பிள்ளை பார்க்க சொல்லிட்டு இருந்தா, நீ ஏன் சென்னைக்கு போற மாதிரின்னு பேச சொன்னியா? அதான் சென்னையில் இருக்கிற மாதிரியே பார்க்க சொல்றா.
ஐயோ அப்பா, எனக்கு என்ன அவசரம், இன்னும் ரெண்டு வருஷம் போட்டுமே. ஏய், என்னடி சொல்ற? நாங்க என்ன சொன்னாலும் சரிம்மா சரிப்பான்னு கேட்டுட்டு போயிடுவேன். இன்னைக்கு என்னமோ இப்படி பேசிட்டு இருக்க? அம்மா, கல்யாணம் ஆயிடுச்சுன்னா உங்களெல்லாம் விட்டுட்டு புகுந்த வீட்டுக்கு போகணும்ல. எனக்கு இன்னும் கொஞ்ச நாள் உங்க கூட இருக்கணும்னு ஆசையா இருக்குமா. இப்போவே கல்யாணம் பண்ணி போயிட்டு என்ன பண்ண போறேன்?
இல்லைம்மா, அப்பா அம்மா சொல்றத கேளு. உனக்கு கல்யாண வயசு வந்துருச்சு. ஆ, நீ வந்து மாப்பிள்ளைய நீ தான் செலக்ட் பண்ண போற. உனக்கு பிடிச்ச பையனா பார்த்தா நாங்கள் கல்யாணம் பண்ணி வைப்போம். அதனால அதை பற்றிலாம் நீ கவலைப்படாம கல்யாணத்துக்கு ஒத்துக்கோமா.
அப்பா, உங்க ரெண்டு பேரும் மேலே நான் ரொம்ப பாசம் வச்சிருக்கேன். கல்யாணம் பண்ணி உங்களெல்லாம் நான் எப்படிப்பா பிரிஞ்சிருக்க போறேன்?
இதோ பாருமா, நாங்கள் ரெண்டு பேரும் உனக்காக எப்போவுமே இருப்போம். நீ எதுக்கும் கவலைப்படாத, சரியா? இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சு. ஆ.
சரிப்பா, நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன்.
அன்பான மகள் வந்தால் அம்பானி நானாகினேன். இந்த இன்பரக ராஜ பெற்ற புது ராஜ எலிசபெத் ராணியின் பேத்தியே, தாயே தாயே மகளென வந்தாய்.
தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தையின் அன்பின் முன்னே. கடவுளே, என் பொ- என் பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கை அமைக்க நீ தான் அருள் புரியணும்.